வணக்கங்க. நாம் இன்னைக்கு நம்ம குட்டீஸ் பிடிச்ச மாதிரி சூப்பரான ஜாம், ஆமாங்க, ஆப்பிளில் ஜாம் செய்ய போகிறோம். அவங்க பிரியப்படுற இந்த ஜாமுகளை நம்ம கடையில் வாங்கி தராமல் வீட்டிலேயே ஹோம்மேட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்காக நல்லா கலராக இருக்கிற ஆப்பிள்ஸ் வாங்கிக்கோங்க. ஆப்பிள் பழத்தை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த ஆப்பிளை சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். கலருக்காக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பீட்ரூட் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச ஆப்பிள் கூழ் அதுக்கு சமமாக சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே வதக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. அப்படி வதக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டுங்க. இதில் தண்ணி இப்போ சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா வதங்கின பிறகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வதக்கிட்டு இது கொதிக்கட்டுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாம் இதில் வேறு எந்த கெமிக்கல் சேர்க்க போகிறது இல்லைங்க. சர்க்கரை சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு இந்த ஆப்பிள் ஜாமோட அந்த திக்னஸ், கண்ணாடி பதம், அந்த ஜெல்லி பதம் இருக்கு இல்லையா, அது கிடைக்குங்க. பாருங்கள், நம்ம சேர்த்தும் போது இப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது, கலர் மாறுது தெரியுதுங்களா? அந்த கொழகொழப்பு தன்மை மாறுதுங்க. ஜாமை வந்து கைவிடாமல் கிண்டுடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நாம் கடையில் வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க. அதே நேரம் நம்ம வீட்டில் ஹோம்மேடாக சீசன் கிடைக்கிற அந்த ஃப்ரூட்ஸ்களை வாங்கி நம்ம இந்த மாதிரி ஜாமுகளை செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம குட்டீஸ் இந்த மாதிரி ஃபுட்டுகளை விரும்பி கேட்பாங்க. அவங்க கேட்கும்போது நோன் சொல்லாமல் இந்த மாதிரி பொறுமையாக அருமையாக சூப்பராக செஞ்சு கொடுங்க. கரண்டியில் எடுத்தால் லேயர் மாதிரி வருதுங்களா? நல்லா கொதி வரட்டுங்க, மெதுவாக வரட்டுங்க. அடுப்பை வந்து மீடியம் சிம்முன்னு மாறி மாறி வச்சுக்கோங்க. இந்த ஆப்பிள் ஜாம் வெளியே வச்சா ஒரு மாதத்துக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. இதில் குறிப்பாக தண்ணி படாமல் பார்த்துக்குங்க. நாம் இதில் எந்த கெமிக்கல் சேர்க்காதனால உடம்புக்கு ஆரோக்கியங்க. அதே நேரம் சீசனில் கிடைக்கிற எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஜாமுகளை செஞ்சு வச்சிட்டா நம்ம பசங்க கேட்டால் ப்ரெட்டு, தோசை, இட்லி எல்லாத்துலேயும் நம்ம பசங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்கலாங்க. நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னா சப்பாத்தி பூரி கூட இதை தொட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம ஜாம் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். ஓகேங்க, நம்ம ஜாம் இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னு இப்போ சொல்கிறேங்க. ஜாமை கொஞ்சம் தட்டில் விட்டு அப்படி சாய்ச்சோம்னா ஜாம் வலியக்கூடாதுங்க, ஒரே இடத்துல நிற்கணுங்க. அப்படி நின்றுச்சுனாவே ஜாம் வந்து திக்காயிடுச்சுன்னு அர்த்தங்க. சரியாக இருக்குங்க.
பாருங்கள், நம்ம ஜாம் இப்போ சூப்பர் ரெடி ஆச்சுங்க. நல்ல திக்னஸாக இருக்குங்க. அந்த நம்ம கடையில் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தவே தெரியுங்க, நம்ம கடையில் வாங்குற அதே ஜாம் மாதிரி அதே திக்னஸ், அதே கலர், அதே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஓகே, இது சூடாக இருக்குங்க. இது ஆறும்போது இன்னும் திக்காக வருங்க. இதை ஆற விட்டு பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். ஆறுன ஜாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஆப்பிள் ஜாம் சூப்பராக வந்துருச்சுங்க. அப்படியே இருக்குங்க. இதை ப்ரெட்டில் தடவி சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்க இந்த ஆப்பிள் ஜாமை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.